வவுனியா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம். நேற்றைய தினம் வவுனியா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த தாயொருவர் தமக்கு குறித்த நேரத்துக்கு சத்திர சிகிச்சை செய்திருப்பின் தமது பிள்ளையை காப்பாற்றியிருக்க முடியும் எனவும் தானும் குழந்தையும் வைத்தியசாலையில் அனுமதிக்கும் வரை நல்ல சுகத்துடனேயே இருந்ததாகவும் கூறியுள்ளார். அத்துடன் தனக்கு ஏற்பட்ட உபாதை தொடர்பாக அங்கு கடமையில் இருந்த ஊழியர்களுக்கு தெரியப்படுத்தியும் குறித்த நேரத்துக்கு குறித்த சிகிச்சை வழங்கப்படவில்லை எனவும் வீடியோ பதிவு மூலமாக வைத்தியசாலை நிர்வாகம் மீது குற்றஞ்சாட்டை முன்வைத்திருந்தார். இந்நிலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த சிசு இன்றைய தினம் காலை உயிரிழந்ததாக வைத்தியசாலை நிர்வாகத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பெரும் ஏமாற்றத்துக்கும் விரக்திக்கும் உள்ளான குறித்த சிசுவின் தந்தை வவுனியா போலீஸ் நிலையத்தில் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். அத்துடன் குறித்த சிசு இறந்தமைக்கு நீதியான விசாரணை தேவை என கோரி வவுனியா வைத்தியசாலை முன்பாக மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. அண்மை காலமாக வைத்தியத்துறையினரின் அசண்டையினம் காரணமாக பல இறப்புச் சம்பவங்களும் வேறு பாதிப்புகளும் வடக்கு வைத்தியசாலைகளில் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதமும் மன்னார் வைத்தியசாலையில் மருத்துவத்துறையினரின் தவறு காரணமாக குழந்தை பிரசவித்த தாய் ஒருவர் இறந்தமை காரணமாக அவ் இறப்புக்கு நீதி கோரி மக்கள் வீதியில் இறங்கிய நிலையில் அதனுடன் தொடர்புடைய ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு ஒரு வாரம் முடிவுறாத நிலையில் மீண்டும் ஒரு துயரச் சம்பவம் வவுனியா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வந்து தரமான ரிப்போர்ட்டை உண்மையை தான் சொல்லும், இந்த காரணத்தால தான் இந்த புள்ள மரணம் அடைஞ்சதுன்னு சொல்லி ஒரு நேர்மையான ரிப்போர்ட்டா இருக்குமென்னு எப்படி நம்புறது? சட்டத்துறையில சொல்றாங்க மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் சொல்லி. ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு ஒரு வைத்தியர் செஞ்ச பிள்ளைக்கு இன்னொரு வைத்தியரால தரப்படுற ரிப்போர்ட் வந்து சாதகமா இருக்குமா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் செஞ்ச பிள்ளைக்கு இன்னொரு போலீஸ் ஆபீசர் இன்கொயரி வச்சால் அது எத்தனை விதத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும்? ஒரு நேர்மையான ரிப்போர்ட் இருக்குமா? இது எந்த அளவுல நம்புவீங்க? அதனாலதான் சகோதர வேண்டுகோள் செய்தார், கௌரவ சுகாதார அமைச்சர் தலையிட்டு சுகாதார அமைச்சர் பார்வைக்கின் கீழே ஒரு மருத்துவ ஒரு வைத்தியர் குழு வவுனியாவுக்கு அனுப்பப்பட்டு இங்க உள்ள ஜேஎம்ஓ ரிப்போர்ட்ஸ் ஓட சேர்ந்து அவங்களோட வைத்திய ரிப்போர்ட்டும் ஒரு சேர்ந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை விடுக்கிறார்.
இன்றைக்கு இவரை கூப்பிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள 5 டாக்டர்மார் உள்ளக விசாரணை ஒன்று செய்யறோம், எங்களுக்கு ஒத்துழைங்க, இதை இப்படியே விடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க.
நியாயமான கோரிக்கை.
உங்களை உள்ள நீங்க கொலகாரனுங்க, நீங்க கொண்டது கொண்டு நீங்களே எப்படி நீதியை தருவீங்க? இந்த ஹாஸ்பிட்டல் தான் இந்த பிள்ளைய கொண்டது. ஒரு நாள் வயது கொண்ட அந்த சிசுவை கொண்டது இந்த வவுனியா ஹாஸ்பிட்டல். அதை மூடி மறைக்கிறதுக்கு உங்களோட உள்ள விசாரணை என்னதுக்கு? எங்களுக்கு உங்களோட உள்ள விசாரணை தேவையில்லை. உங்களோட இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷனை கொண்டு குப்பையில போடுங்க, அது அவசியம் இல்லை.
எங்களுக்கு தேவை சுகாதார அமைச்சு தலையிட வேணும். கௌரவ அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலையிட வேணும். தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு தர வேணும். இவங்க கொலகார டாக்டர்ஸ், இவங்க கள்ளங்கள், கொலகாரர்கள்.
வடமாகாணத்துல இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது முதல் முறையா? இன்றைக்கு நடந்திருக்க விஷயம் முதல் விஷயம் இல்லை, இதுவே கடைசியான விஷயம் இல்ல. இது எங்க நோக்கி போகுது எங்க சமுதாயம்? இலங்கை அரசின் பட்ஜெட்டில், இலங்கை அரசின் பட்ஜெட்டில் எத்தனை பில்லியன் ரூபாய் எங்க சுகாதார துறைக்காக அரசாங்கம் ஒதுக்குது?
இந்த பிள்ளைற முகத்தை பாருங்க. ஒரு நாள் இந்த தாப்பனுக்கு எவ்வளவு மனதுல வேதனை இருக்கும். 2 வருஷமா பிள்ளை இல்லாம கிடைச்ச பிள்ளை இது. 2 வருஷமா பிள்ளை இல்லாம கிடைச்ச பிள்ளை இது. பாருங்க, இந்த பிள்ளைய பார்க்கும்போது ஒரு சிரிப்பை கூட பார்க்க முடியல. இறந்த அந்த பிள்ளையை தான் பார்க்க கிடைக்குது. ஒரு சின்ன சிரிப்பை கூட பிள்ளைய சிரிப்பை பார்க்க முடியல தாப்பனாலே தாயாலே. இப்படியான இவங்க என்னத்துக்கு இந்த டாக்டர்ஸ் இவ்வளவு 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 இவங்க வைத்திய மாஃபியா. இவங்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் இவன் தான் இந்த ஆம்பளை பிள்ளை ஸ்கேன் பண்ணி வெளியே பிரைவேட்ல வந்து சொன்னதுமா தான். இங்க வந்து அவன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. அதே டாக்டர் வெளியே பிரைவேட்ல நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கான். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே பார்க்கல வந்து சிசேரியன் செய்யுங்க அந்த வாட்டர் பேக் அது உடைஞ்ச பிறகு சிசேரியன் செய்யுங்க செய்யுங்க அந்த பிள்ளை வர வைஃப் அழுது கத்தி இருக்கிறா. அழுது கத்தி கூட கிட்டத்தட்ட 32 மணித்தியாலமா சிசேரியன் செய்யல. கேட்டா அந்த வார்டுக்குரிய சிசேரியன் இன்னும் வரையலன்னு இருக்காங்க. எவ்வளவு சலுகைகளை அனுபவிக்கிறீங்க, எவ்வளவு சலுகைகளை அனுபவிக்கிறீங்க. ஒரு வைத்தியருக்குரிய சலுகைகள் எவ்வளவு இந்த நாட்டுல. நீங்க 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 உங்களை நம்பி என்னன்னு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தயவு செய்து சொல்றோம், இந்த மரணத்துக்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் புள்ளப்பருன்னு சொல்லி இந்த ஆஸ்பத்திரிக்கு வராதீங்க. இந்த ஆஸ்பத்திரிக்கு புள்ளப்பருண்டு நீங்க வந்தீங்கன்னா நீங்க ஏதாவது இதே மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடும். ஆகவே நீங்க வராதீங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த மரணத்துக்கு சரியான நீதி கிடைக்கும் வரைக்கும் உங்களுக்கு மகப்பேற்று புள்ளப்பேறு என்று சொன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சொல்லுங்க, இங்க வராதீங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராதீங்க. 3 டிரெக்டர், ஒண்ணுமே இல்லாததுக்கு 3 டிரெக்டர், 2 ஏஓ.
அரசாங்கத்துக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அரசாங்கத்துக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். வைத்தியத்துறையை உங்களால சரிவர உங்களுக்கு ஒரு எல்லாருக்கும் சமமான ஒழுங்கான முறையில் வைத்தியத்துறையை உங்களுக்கு கொண்டு நடத்த முடியாட்டி பரவாயில்லை, அதை தனியார் மயப்படுத்தி விடுங்க. தனியார் மயப்படுத்தல எவ்வளவு தீமைகள் இருந்தாலும் அரச துறையில அரசாங்கம் வைத்தியத்துறையை வச்சுக்கொண்டு சுகாதாரத்துறையை வச்சுக்கொண்டு நடக்கிற தீமைகளை விட தனியார் துறைக்கு போன தீமைகள் குறைவா தான் இருக்கும்.
பிள்ளை நேரம் போன நான் ரெஜிஸ்டரை கூட்டிக் கொண்டு பிள்ளைன்னு விசுவல் போடுறதால உங்களுக்கு ஏதாவது ப்ளஸ் இருக்கான்னு கேட்டேன்.
தயவு செய்து இதுவே ஒரு கடைசி ஒரு கொலையாக இருக்கட்டும்.
நான் சொன்னேன் இல்லையாண்டு.
இதுக்கு மேல வவுனியா எந்த ஒருத்தருக்கும் யாரும் இவரை போல கலை செய்யக்கூடாது.
அது விமர்சனம்
இன்றைக்கு இவர் ஒரு இவருக்கு நடந்த விஷயத்துக்கு பக்கத்துல நிக்கிறது கூட ஆக்கள் இல்லை. எங்களை பார்வைக்கு வந்தது இவ்வளவு நல்ல மனுஷங்களை எல்லாரும் வந்து நின்றா இது பொது வழிக்கு வந்திருக்கு. எங்களை பார்வைக்கு வரையலண்டா இதுக்கு என்ன தெரியும்? இவர் இருந்து இருந்து அழுது, மூலையில இருந்து அழுது, தனியா கஷ்டப்பட்டு தனியா பிள்ளைய கொண்டு வீட்டுல புதைச்சி போட்டு இவரும் ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு போய் இவர மனைவி ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு போய் இதோட முடிஞ்சிருக்கும். அது இவரோட முடிஞ்சிருமா? உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துதான். இதைத்தான் நாங்க எல்லாம் விரும்புறோமா? நான் இதில் காட்டு பேர் கத்துறாரு, இவர் கத்துறாரு, இவ்வளவு பேர் வந்து நிக்கிறதாலேயோ எங்களை தனிப்பட்ட தேவைக்காக இல்லை, எல்லாத்தையும் சேர்த்துதான். தயவு செஞ்சு சொல்றேன், எவ்வளவு பொது வழிக்கு ஷேர் பண்ணி பகிரங்கப்படுத்தணுமோ பொது வழிக்கு பகிரங்கப்படுத்தணும். கௌரவ சுகாதார அமைச்சர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், உங்களோட தலைமையில ஒரு குழு வவுனியா வைத்தியசாலை அனுப்பி இங்கே வழங்கப்படும் மருத்துவ அறிக்கையோட மேலதிகமாக ஒரு மருத்துவ அறிக்கையை உங்களோட தலைமையில் செய்யப்படும். வவுனியாவில் செய்யப்படுற மருத்துவ அறிக்கையில இவருக்கு நம்பிக்கை இல்லை. அதைத்தான் இவர் வேண்டி இந்த இடத்துல வந்து நிற்கிறார். அதுக்காகத்தான் இவருக்கு சார்பாக நாங்களும் இங்க வந்து நிற்கிறோம்.
நாங்க உண்மையா வவுனியா போலீசாருக்கு நாங்க நன்றி சொல்றோம். நேற்று இரவு 11 மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்று எழுதி இன்னைக்கு விடிய ஹெச்கே கூப்பிட்டு இன்னைக்கு ஜட்ஜிட்ட நாங்க இதை அதாவது கேட்ட அளவுக்கு ஆக்டிங் ஜட்ஜ் வராம ஜட்ஜமாவே நாங்க கொண்டு வந்து இந்த சிசுவை பார்க்கணும்னு சொல்லி எங்களுக்கு இந்த ஹெச்கே உண்மையா நல்ல விஷயம் செய்தவர். அவருக்கு இந்த இடத்துல நாங்க நன்றி சொல்றோம். ஏனென்றா அவர் இன்னைக்கு லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஜட்ஜம்மா நேரா வந்து அந்த சிசுவை பார்த்துட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஏன்னா இதுல நிறைய சந்தேகம் இருக்குன்னு சொல்லியிருக்கா. இவர்கிட்ட நேரடியா சகல விஷயத்தையும் ஜட்ஜம்மா கேட்டு எழுதி கொண்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஜட்ஜம்மா இங்க வாரதுக்கு ஒரு போலீசார் தங்கட மனிதாபிமான முறையில நடந்திருக்கிறாங்க. அந்த விதத்துல நாங்க நன்றி சொல்றோம். අපි HK මහත්තයාට මේ වෙලාව අපි ගරු කරනවා. අපි උදේම යන වෙලාව මැඩම් ඇවිල්ලා බලන්න ඕනේ බබා කියලා කිව්වා. ඒ නිසා බබා මේ අර HK මහත්තයා මෙතන ඉන්නවා. අපිට ගොඩක් සන්තෝෂ මහත්තයා තනික ඔයාගේ සේවයට අපි ස්තුති කරනවා. මේ වගේ රජයේ හොඳ රජයේ නිලධාරීලා මේ රටෙන් ඉන්නවා. ඒ වගේ අර ඩොක්ටර්ලා වගේ බලු බල්ලා.